மாதவிலக்கு அப்படிங்கிறது பெண்களுக்கு உடல் ரீதியாக உண்டாகக்கூடிய இயற்கை சுழற்சி முறை. அந்த சமயங்களில் பெண்கள் உடல் ரீதியாக பலவீனம் அடைவாங்க. சிலருக்கு இடுப்பு வலி வரும், சில பெண்களுக்கு தீராத வயிற்று வலி வரும். அந்த சமயத்தில் உடம்புக்கு ஆற்றல் அதிகமாக தேவை. ஆனால் பல பேர் மாதவிலக்கு நாளில் சரியாக சாப்பிட்றதில்ல. சில பேருக்கு என்ன சாப்பிடணும் அப்படின்னு தெரியறதும் இல்லை. எதையாவது சாப்பிட்டுட்டு வலியை இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே ஆக்கிக்கிறாங்க. சில உணவுகளை மாதவிலக்கு நாட்களில் சாப்பிடாம இருந்தாலே வலியை குறைச்சிக்க முடியும். பேக்கிங் ஐட்டமான பிரெட்டு, கேக்கு, பன்னு இது எல்லாத்தையும் கட்டாயமாக மாதவிலக்கு நாட்களில் சாப்பிடக்கூடாது. ஏன்னா இது வயிற்று வலியை உண்டாக்கிடும். டின்னில் அடைக்கப்பட்ட பதப்படுத்தப்பட்ட எந்த உணவையுமே சாப்பிடக்கூடாது. அதை அறவே ஒதுக்கணும். அதில் அதிக அளவு சோடியம் கலந்துருக்கும். அது மாதவிலக்கு நாட்களில் வயிற்று பிரச்சனையை உண்டாக்கிடும். காப்பி ஒரு வகையில் நமக்கு ஊக்கத்தை கொடுத்தாலும் அது முறையற்ற மாதவிலக்கை உண்டாக்கிடும். அதனால் இந்த சமயத்தில் காப்பியை கட்டாயமாக தவிர்க்கணும். இதை மாதிரி காலகட்டத்தில் சர்க்கரை சேர்க்கப்பட்ட உணவுகளை முழுவதுமாக தவிர்க்கிறது நல்லது. ஊறுகாய், சிப்ஸு, குளிர்பானம், மசாலா ஐட்டம் இதெல்லாத்தையுமே இந்த மாதிரி சமயங்களில் சாப்பிடாமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. ரெடிமேட் நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி சமயங்களில் முழுவதுமாக தவிர்க்கணும். மாதம் மாதம் வலி அதிகரிச்சுக்கிட்டே போணுச்சுன்னா கர்ப்பப்பையில் உள்ள நீர்க்கட்டி பிரச்சனையாக கூட இருக்கலாம். அதனால் தொடர்ந்து வலி குறையாத மாதவிலக்காக வந்துக்கிட்டு இருந்ததுன்னா உடனே டாக்டரை பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.